நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். வாழ்க்கையில ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, வீரத்தை புகட்டியவங்க நிறைய பேர் இருக்காங்க, சாதனைகள் செஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா எல்லாரையுமே நமக்கு தெரியறதில்ல. சில பேரை பற்றி மட்டும்தான் நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனால் அதையும் தாண்டி நிறைய பேர் வாழ்க்கையில ஜெயிச்சவங்க, சாதிச்சவங்க இருக்காங்க. அவங்க எல்லாரையும் வெளிக்கொண்டு வார விதமாக தான் நமக்கு இப்போ கையில் கிடைச்சிருக்கிற ஒரே விஷயம் என்னன்னா சினிமா. சினிமா மூலமாக நாம் நிறைய பேரை பற்றி, நிறைய பேரோட பயோகிராஃபி, வாழ்க்கை வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வாரோம். அதில் நாம் முன்னாடி கேள்விப்படாத பலரை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாரதும் அவங்கள பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தேடி தேடி பார்க்குறதும் உண்டு. அப்படித்தான் சமீபத்தில் sivakarthikeyan ஓட துணிச்சலான நடிப்பில் ஒரு டீசர் ஒன்று வெளியாகி இருந்துச்சு. அமரன் திரைப்பட டீசர் தான் அது. நம்ம sivakarthikeyan ஓட அடுத்த திரைப்படம். அந்த திரைப்படத்தில் வந்து நம்ம sivakarthikeyan ஒரு இராணுவ வீரராக நடிச்சிருந்தார். அந்த இராணுவ வீரரோட பேர் முகுந்த் வரதராஜன்னு சொல்லி இருந்துச்சு. சரி, அப்போ யாரோ இப்படி ஒரு பேரில் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு டவுட் வந்துச்சு. அதனாடி உடனே கூகுளில் நாங்கள் அவரை பற்றி தேட வலிக்கிட்டோம். அவரை பற்றி தேடும்போது தான் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நமக்கு கிடைச்சிச்சு. அந்த விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். காய்ஸ், இது PASANGA FM. PASANGA FM subscribe பண்ணாதவங்க எல்லாருமே PASANGA FM subscribe பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம sivakarthikeyan அவர்கள் வந்து பொதுவாகவே காமெடியான திரைப்படங்களையும் காதல் ரொமான்டிக்கான திரைப்படங்களையும் நடிச்சிட்டு வந்த ஒருத்தர். இவ்வளவு காலமாக அப்படியான திரைப்படங்களை நடிச்சிட்டு வந்த ஒருத்தர் மாவீரன் என்ற ஒரு திரைப்படத்தை தந்து என்னால் எப்படியும் நடிக்க முடியும்னு சொல்லி வழிகாட்டினவர். ஏற்கனவே ஹீரோன்னு ஒரு திரைப்படத்தை அவர் நடிச்சிருந்தார். அதே சமயத்தில் இப்போ அதை எல்லாத்தையுமே அப்படியே தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த திரைப்படத்துக்கு பேர் தான் அமரன். இந்த திரைப்படத்தை நடிகர் கமல்ஹாசனோட தயாரிப்பு நிறுவனமான ராஜ் கமல் ப்ரொடக்ஷன் வந்து தயாரிக்குது. இந்த திரைப்படத்தை இயக்குறாரு ராஜ்குமார் பெரியசாமி. இந்த திரைப்படத்தோட டீசர் சமீப காலத்தில் வெளியாகி பல பேரோட பாராட்டுக்களை பெற்றிருந்துச்சு. ஏன்னா இந்த டீசரோட மேக்கிங் தான். ஒரு இராணுவ திரைப்படத்துக்கு என்ன மாதிரியான அம்சங்கள் இருக்க வேணுமோ அவ்வளோத்தையுமே அந்த திரைப்படத்தில் கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒரு ஆக்ஷன் திரைப்படத்துக்கான எல்லாத்தையும் கொடுத்துருந்தாங்க. மியூசிக்காக இருந்தாலும் சரி, விஷுவலாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே பின்னி பெனல் எடுத்து வச்சுருந்தாங்க. நம்ம சிவகார்த்திகேயன் முற்றிலும் வேறு ஒருத்தராக மாறி நின்னார். ஆனால் அவர் ஏற்று நடித்த ஒரு கதாபாத்திரம் தான் முகுந்த் வரதராஜன். இந்த முகுந்த் வரதராஜன் ஆறுன்னு சொல்லி நாம் தேடி பார்க்கும்போது தான் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்துச்சு. ஏன்னா முகுந்த் வரதராஜனை பற்றி நாங்கள் கேள்விப்படலை. ஆனால் இந்த திரைப்படத்தில் முகுந்த் வரதராஜனோட பயோகிராஃபியை வச்சு எடுத்திருக்காங்கன்னு சொன்னப்போ அவர் யாருன்னு நாம் ஆராய்ஞ்சு பார்க்கணுன்ற ஒரு ஆவலில் நாங்கள் தேடி பார்த்தோம். அப்போ தான் இப்படியான சில விஷயங்கள் நமக்கு தெரிய வந்துச்சு. முகுந்த் வரதராஜன் இந்திய இராணுவத்தில் ராஜ்புத் ரெஜிமெண்டில் அதிகாரியாக இருந்தவர். ஜம்மு காஷ்மீரின் சோபியன் மாவட்டத்தில் நடந்த ஒரு மோதல்ல 3 பயங்கரவாதிகளை கொன்றதற்காக 2014 ஆண்டுல இந்தியாவின் மிக உயர்ந்த அமைதிக்கால துணிச்சலான அசோக சக்கரம் விருது இவருக்கு மரணத்துக்கு பின் வழங்கப்பட்டது. இந்த அசோக சக்கர விருதை வாங்கிய 4வது ஆளுன்னு சொல்லி நம்ம முகுந்த் வரதராஜன் பெருமை அடைகிறார். இவரை பற்றி நாங்கள் மேலும் விரிவாக பார்க்கலாம். மேஜர் முகுந்த் வரதராஜன் 1983ஆம் ஆண்டு ஏப்ரல் 12ஆம் தேதி பிறந்தார். இவருடைய தந்தை ஆர் வரதராஜன், தாய் கீதா. இந்தியாவில் சென்னையில் வசித்து வந்த இவருக்கு ஸ்வேதா, நித்யா என்ற 2 சகோதரிகளும் இருக்காங்க. முகுந்த் தனது நீண்ட கால காதலியான இந்து ரெபேக்கா வர்கீஸ 28ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2009ஆம் ஆண்டு அன்று திருமணம் செஞ்சிருக்கார். இவங்களுக்கு அஸ்ட்ரேயா என்ற ஒரு மகள் மார்ச் 17, 2011 பிறந்தார். இப்போ அவங்களுக்கு வயசு ஒரு 13 வரும். இவர் இளங்கல வணிகவியல் பட்டத்தை பெற்றிருக்கார். அதாவது இந்தியாவில் காஞ்சிபுரம் ஏனத்தூர்ல உள்ள ஸ்ரீ சந்திரசேகரேந்திரா சரஸ்வதி விஸ்வ மகா வித்யாலயத்தில் பெற்றார். மேலும் இவர் சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில இதழியலில் ஒரு பட்டய படிப்பு முடிச்சிருக்காரு. இவரது தாத்தா மற்றும் இவரது 2 மாமாக்களும் இராணுவத்தில் பணியாற்றி இருக்காங்க. இதனாடி இவருக்கு இராணுவத்தில் இணையணுன்ற ஒரு ஆவல் இருந்திருக்கு. அந்த ஆவலை தான் இவர் போய் இராணுவத்தில் இணைஞ்சிருக்கார். முகுந்த் வரதராஜன் அதிகாரிகள் பயிற்சி அகாதமியின் முன்னாள் மாணவராக இருந்திருக்கார். பட்டம் பெற்ற பிறகு 2006ஆம் ஆண்டுல ராஜ்புத் ரெஜிமெண்ட்ல லெப்டினண்டாக நியமிக்கப்பட்டார். இவர் மத்திய பிரதேசத்துல மோவ் நகரில் உள்ள காலாட்பட பள்ளியில பணியாற்றினார். லெபனானில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையில ஒரு பகுதியாக இவர் இருந்திருக்கார். டிசம்பர் 2012 இவர் ராஷ்டிரியா ரைபிள்ஸின் 44வது பட்டாலியனுக்கு நியமிக்கப்பட்டு ஜம்மு காஷ்மீர்ல சோபியான் மாவட்டத்தில் பணியில அமர்த்தப்பட்டிருக்காரு. அதோட இவரோட மரணம் ஒரு வீர மரணமா கருதப்படுது. எப்படி இவர் வீர மரணம் அடைஞ்சாருன்றதை பத்தி நாங்க இப்ப பார்க்கலாம். 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் 25ஆம் திகதி அன்னைக்கு மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்கள் கிராமத்திலிருந்து பயங்கரவாதிகளை அகற்றுறதுக்காக பயங்கரவாதிகள் எதிர்ப்பு தேடல் நடவடிக்கைக்கு தலைமை தாங்கி நடத்தினார். இந்த தேடல்ல இவரது குழு குண்டு தாக்குதல்ல தீக்கிரையானது. ஆனா அதை பற்றி இவர் பொருட்படுத்தாம மேலும் தேடுதலை தீவிரமயப்படுத்தினார். மேஜர் அதிகாரியான இவருக்கு சற்றும் பயம் இல்லை. சாவு வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு துணிச்சலான மனிதராக இருந்தார். மேலும் இவர் விரைவாக செயற்பட்டு 24 மணி நேரத்துக்கு முன்னாடி தேர்தல் அதிகாரிகளை கொன்றதற்கு காரணமா தீவிரவாதி ஹிஸ்புல் முஜாஹிதீனின் 3 பயங்கரவாதிகளை கொன்னிருக்கார். ஆனா அவர் அவங்கள கொன்னாலும் இந்த தாக்குதல்ல இவர் படுகாயம் அடைஞ்சு இந்த மிஷன்ல இருந்து வெளியேற்றப்பட்டார். இந்த மிஷன்ல இவர் அடைஞ்ச படுகாயத்தால இவர் இறக்கவும் செஞ்சாரு.
இந்த நடவடிக்கையின் போது இவர் செய்த இந்த துணிச்சலான செயலுக்காக, கடமையின் அழைப்புக்கு அப்பாற்பட்ட வீரம் காட்டியதற்காக 2014 ஆண்டுல இந்தியாவின் மிக உயர்ந்த அமைதிக்கால துணிச்சலான விருதான அசோக சக்கரம் விருது இவருக்கு மரணத்துக்கு பின் வழங்கப்பட்டிருக்கு. இந்த நடவடிக்கையின் போது தியாகத்தை அடைவதற்கு முன்பு மேஜர் முகுந்த் முன்மாதிரியான தலைமைத்துவ திறன்கள், மூல தைரியம், திட்டமிடல் மற்றும் விரைவான நடவடிக்கை ஆகியவற்றை காட்டியிருக்காரு. இது 3 உயர்மட்ட ஹிஸ்புல் முஜாஹிதீன் பயங்கரவாதிகளை ஒழிப்பதில் உச்சகட்டத்தை அடைஞ்சிருக்கு என்று இந்திய அரசு விருது வழங்கும் போது மேற்கோள் காட்டியது. முகுந்த் வரதராஜன் தமிழக மாநிலத்தில் அசோக சக்கரம் விருது பெற்ற 4வது நபராக குறிப்பிடப்படுறார். தமிழக மாநிலத்தில் அசோக சக்கரம் விருது வாங்கிய 4வது நபராக குறிப்பிடப்படுகின்ற நம்ம முகுந்த் வரதராஜன் இவர்களுடைய கதை, இவருடைய கதாபாத்திரத்தை தான் ஏற்று நம்ம sivakarthikeyan அவர்கள் அமரன் என்று இப்பொழுது திரைப்படத்தை நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த திரைப்படத்தை ராஜ்குமார் பெரியசாமி இயக்குறாங்க. கமல்ஹாசனுடைய ராஜ்கமல் புரொடக்ஷன் இந்த திரைப்படத்தை தயாரிச்சுட்டு வருது. நம்ம முகுந்த் வரதராஜன் மாதிரி இன்னும் நிறைய பேர் நம்ம தமிழுக்காகவும் நமக்காகவும் கஷ்டப்பட்டு போராடி மண்ணில் மாண்டிருக்காங்க. அவங்கள பற்றின வரலாறுகளும் இப்படி ஒரு திரைப்படமாக வந்து எல்லாருக்கும் அவங்க புகழ் போய் சேரணுன்றது என்னோட ஆசை. இதே மாதிரி இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்க வருகிறேன். இது PASANGA FM. Subscribe பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.